ஒரு அதிமுக்கிய பதிவு மக்களே, பெற்றோர்கள் கவனத்திற்கு. வருகிற அரசு வருகிற இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் ஆறு முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை ஒன்பது மாதம் முதல் ஐந்து வரை age nine months to five years வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகள் அனைவருக்கும் மீசில்ஸ் தட்டம்மை மற்றும் ரூபெல்லா நோய் தடுப்பு ஊசியை இலவசமாக போட திட்டம் கொண்டு வந்துள்ளது. இந்த ஊசி பாதுகாப்பானதாகும். இந்த ஊசியின் மூலம் மீசல்ஸ் என்னும் தட்டம்மை ரூபெல்லாவை நமது குழந்தைகளுக்கு வராமல் தடுக்கலாம். மீசில்ஸ் எனும் தட்டம்மை நோய் பிற அம்மை நோய்களைப் போலவே காய்ச்சல், உடல் முழுவதும் தடிப்பு ஏற்படுத்தும். அந்த நோய் எளிதில் உடலில் பரவி நியூமோனியா, உறுப்பு செயலிழப்பு போன்ற அபாயகரமான பிரச்சனைகளை தோற்றுவிக்க வல்லது. இந்த நோயினால் குழந்தைகள் இறக்கும் அபாயம் அதிகம். ரூபெல்லா எனும் நோய் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்தால் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறவி ஊனங்கள் வரும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் ரூபெல்லா நோய் அதிக கருக்கலைப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. மீசில்ஸ் நோய்க்கு எதிராக நமது தடுப்பூசி திட்டத்தில் ஒன்பது மாதம் நிறைவான குழந்தைகளுக்கும் ஒன்றரை வயதான குழந்தைகளுக்கும் ஏற்கனவே தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பூசியை தற்போது மீசில்ஸ் மற்றும் ரூபெல்லாவிற்கு எதிரான தடுப்பூசியாக அரசாங்கம் தரம் உயர்த்தியுள்ளது. இந்த ரூபெல்லாவிற்கு எதிரான தடுப்பூசி இதுவரை தனியார் மருத்துவமனைகளில் மட்டுமே போடப்பட்டு வந்தது. அதைத்தான் தற்போது இலவசமாக அரசு மீசல்ஸ் ரூபெல்லா வேக்சின் என்று மாற்றியுள்ளது. நான் சில நாட்களாகவே மீசில்ஸ் ரூபெல்லா வேக்சின் குறித்து தவறான கருத்துக்களை WhatsApp பில் பரவி வருவதை கண்டு வேதனை அடைந்தேன். அந்த WhatsApp செய்திகள் WhatsApp செய்தி கூறுவது யாதெனில், இந்த தடுப்பூசி நல்லதல்ல, கேடு விளைவிப்பது, இதில் அரசியல் லாப உள்நோக்கம் உள்ளது என்பது போன்று ஆடியோ மெசேஜ் இருக்கிறது. அரசு மருத்துவர்கள், அரசு சுகாதார ஊழியர்கள் என்ற முறையில் நாங்கள் இந்த தடுப்பூசிகளை அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இலவசமாக சென்று சேர வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறோம். ஆனால் எளிதில் தவறான கருத்துக்களை WhatsApp பில் பரவிவிட முடிகிறது. இது தவறு. Measles rubella measles rubella vaccine ஏற்கனவே தனியார் மருத்துவமனைகளில் போடப்பட்டு வரும் ஊசிதான். இதுவரை பணம் படைத்தவர்கள் மட்டுமே இந்த ஊசி போட்டு வந்தனர். தற்போது இந்தியா முழுவதும் இந்த தடுப்பூசி இலவசமாக போடப்பட்டு இருக்கின்றது. மேலும் இந்த மீசல்ஸ் ஆர் ரூபெல்லா வேக்சின் நோய் தடுப்பு தேசிய திட்டத்தில் சேர்க்கப்பட இருக்கிறது. ஒன்பது மாதங்கள் நிறைவுற்ற குழந்தைகளுக்கும் ஒன்றரை வயது குழந்தைகளுக்கும் மீசல்ஸ் ரூபெல்லா தடுப்பூசி தான் இனி போடப்பட உள்ளது. வீண் புரளிகளை நம்ப வேண்டாம். தடுப்பூசி கொடுக்கும் நோய் எதிர்ப்புக்கு எதிராக செயல்படுபவை. தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை. தயவுசெய்து தவறான பதிவுகளை நம்ப வேண்டாம். உங்கள் குழந்தைகளுக்கு பிப்ரவரி மாதம் மீசல்ஸ் ரூபெல்லா நோய்க்கு எதிரான தடுப்பூசி கிடைத்து விட்டதா என்பதை உறுதி செய்யுங்கள்.
நன்றி மக்களே.